Madurai யில நடந்த முருக பக்தர்கள் மாநாடு, இது ஆன்மீக மாநாடுன்னு சொன்னாலும் அரசியல் ரீதியாகவும் லாப கணக்குகளை போட்டிருக்காங்க பாஜக. திரண்ட பிரம்மாண்டமான அந்த கூட்டம், லட்சக்கணக்கானோர் திரண்ட கூட்டம். இன்னொரு பக்கம் இந்துக்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த முழக்கங்கள், இதை வைத்து ஓராண்டு பரப்புரை செய்யறப்ப திமுகவை தோற்கடிக்கும் அப்படிங்கிறது பாஜகவுடைய கணக்கா இருக்கு. அதே நேரத்துல பாஜகவுடைய மதவாத அரசியலை முறியடிக்க இந்த மேடையில திராவிட தலைவர்கள் தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் விமர்சிக்கப்பட்டப்ப அமைதி காத்தாங்க அதிமுகவுடைய மாஜி அமைச்சர்கள். அப்ப திராவிட பாதையிலிருந்து அவங்க தவறிட்டாங்க, BJP யுடைய குறிப்பா திரு amit shah வுடைய அதிமுகவாக அவங்க மாறிவிட்டாங்க அப்படின்னு திமுக அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுது. இன்னொரு பக்கம் இதற்கு மாற்றாக அவர்கள் முன்வைக்கின்ற ஆன்மீகம் அப்படிங்கிறது பிளவுவாத ஆன்மீகம். அதே நேரத்துல நாம நாட்டார் வழிபாடு, நாட்டார் தெய்வங்களை கையில் எடுக்கலாம், குலதெய்வ வழிபாடு அதை தீவிரப்படுத்தலாம். அதாவது ஒரு லைன்ல சொல்லணும்னா ஐயனார் மாநாடு, அதற்கு ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆஹ் யாருக்கும் சாராத எல்லோருக்கும் சமம் என்கிற பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அந்த சமத்துவம் தான் திருக்குறளுடைய தத்துவம் என்ற திருவள்ளுவருக்கான மாபெரும் திருவிழா, பிரம்மாண்ட மாநாடு, சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை அழைத்து லட்சக்கணக்கானோர் திரட்டி ஒரு பிரம்மாண்ட மாநாட்டை முன்னெடுக்கலாம் அப்படின்னு ஆலோசனை ஓடி இருக்கு. அது அகில இந்திய அளவுல, சர்வதேச அளவுல தமிழ்நாட்டை நோக்கிய கவனத்தை திருப்பும். அது திமுகவுடைய இமேஜையும் உயர்த்தும். மூன்றாவதாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகம் தமிழர்களுடைய நாகரிகம். கீழடி, ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட எதற்கும் அனுமதி கொடுக்காம அதை மறைக்க பார்க்கிறது பாஜக அரசாங்கம் அப்படின்னு பட்டி தொட்டி எங்கும் பரப்புரை செய்ய போறாங்க. முதலமைச்சர் திரு மு க Stalin உடைய இந்த மூன்று அஜெண்டாக்களும் பாஜகவுடைய அரசியலை அரசியலுக்கு வேட்டு வைப்பதாக இருக்கும் தமிழ்நாட்டுல அப்படின்னு கணக்கு போட்டு தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். கருத்தியல் ரீதியிலான யுத்தம் தமிழ்நாட்டுல தீவிரமடைஞ்சிருக்குங்க.